உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றார் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், குழந்தை பேருக்கு தயாராக இருப்பவர்கள் வல்லபை கணபதிக்கு நைவேத்தியங்கள் படைத்து நல்ல குழந்தைகளை தர வேண்டும் என்று வழிபட்டால் அதன்படி நடக்குமா. சுவாமி மலையிலே முருகனுடைய கோயிலே வல்லபை கணபதியை காணலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான இன்பங்களும் நன்மைகளும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 15/10/2025, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவா வசு, tamil மாதம் புரட்டாசி 29வது நாள், கரி நாள். சுபங்களை விலக்குவது நல்லது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயில் நரசிம்மருக்கு திருமஞ்சன சேவை, திருமையம் சத்தியாமூர்த்தி புறப்பாடு, ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம், அப்துல் கலாம் பிறந்த நாள் நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, பிறகு 10:43 11:43 வரை. மாலை பொழுதிலே 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. குளிகை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 9 மணி வரை. திதி நவமி மாலை 3:24 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் மாலை 5:11 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதி உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. அதிலே இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் வாஸ்து தோஷம் நீங்க. பெரும் பணக்காரர்கள் வாஸ்து என்ற பெயரிலே தாங்கள் கட்டிய வீடுகளை எத்தனை முறை வேண்டுமானாலும் இடித்து மாற்றி கட்டுவார்கள். அது ஒரு நாகரிகமாகவும் ஆகிவிட்டது. ஆனால் ஏழை நடுத்தர மக்கள் மிகவும் முயற்சி செய்து தங்கள் வாழ்விலே ஒரே ஒரு வீடு கட்டுவார். குடும்பத்தில் கஷ்டம் வரும்போது உங்கள் வீட்டில் வாஸ்து குற்றம் என்று சொல்லி மற்றவர்கள் பயமுறுத்துவார். கஷ்டத்தில் உள்ள வீட்டு உரிமையாளர் இதனை உண்மை என்று நம்பிவிடுவார். இறுதியில் வீட்டையே விற்றுவிடலாம் என்று முடிவுக்கு வரும்போது தரகருடைய பிடியிலே மாட்டிக்கொள்வார். தரகர்களுடைய சூழ்ச்சியால் குறைந்த விலைக்கு விற்று அவஸ்தைப்படுவார்கள். எனவே வீடு கட்டிய பிறகு கஷ்டம் என்று வரும்பொழுது உங்கள் வீட்டில் வாஸ்து குற்றம் இருப்பதாக நீங்கள் நினைத்தால் இந்த எளிய பரிகாரத்தை செய்து உங்கள் கஷ்டத்தில் இருந்து மீளலாம். வாஸ்து தோஷம் விலகி நன்மை உண்டாகும். வீட்டை விற்க வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்க்கலாம். அது என்ன பரிகாரம்? இந்த பரிகாரத்தை பௌர்ணமி அன்றுதான் செய்ய வேண்டும். வாஸ்து குற்றம் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கின்ற அந்த வீட்டின் தலைவாசலை நீளம் அகலத்தை அளந்து கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு அருகம்புல் மாலையை பூ விற்பவரிடம் போய் பேரம் பேசாமல் கேட்டு வாங்கி உங்கள் வீட்டு நிலையில் மாட்டுங்கள். அதுபோல மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியிருக்க நிலை அளவுக்கு வெற்றிலை மாலையை சூட்டுங்கள். நிலையிலே சூட்டப்பட்ட அருகம்புல் மாலையும் மகாலட்சுமிக்கு சூட்டப்பட்ட வெற்றிலை மாலையும் மறுநாள் காலையிலே கழற்றி 3 படி தண்ணீர் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்திலே போடுங்கள். அருகம்புல் மாலை மற்றும் வெற்றிலை மாலை பட்ட தண்ணீரை உங்கள் வீட்டில் உள்ள அனைத்து இடங்களிலும் தெளித்து விடுங்கள். வீட்டின் வெளிப்புறத்தில் தெளியுங்கள். பிறகு அருகம்புல் மாலையும் வெற்றிலை மாலையும் ஒரு வெள்ளை துணியிலே சலவை செய்யப்பட்ட அந்த துணியிலே முடித்து கண்மாய் அல்லது ஆற்றிலே போட்டு விடுங்கள். வாஸ்து தோஷம் விலகிவிடும். இவ்வாறு செய்த 90வது நாட்களில் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பார். செல்வ நிலையும் உயரும். உங்கள் மனமும் மகிழ்ச்சியாக இருக்கும். கஷ்ட ஜீவனம் மறைந்துவிடும். வாஸ்து தோஷம் என்ற காரணத்திற்காக உங்கள் வீட்டை இடித்து கட்ட வேண்டியதில்லை, விற்பனை செய்ய வேண்டியதும் இல்லை. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவர்கள் இதை நம்பிக்கையோடு செய்யும் பொழுது நிச்சயம் அவர்களுக்கு பலாபலன் கண்டிப்பாக கிடைக்கும். நாளைய தினம் பால் உணர்வு தோஷம் நீங்க இதற்கு உரிய பொருத்தமான பரிகாரம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை கற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற அற்புதமான பகுதியும் இதுதான். நாம் கடந்த பல தினங்களாகவே ஏழாம் பாவம் என்று சொல்லப்படுகின்ற கலஸ்தர ஸ்தானத்தையும் திருமண பாவத்தையும் பார்த்து கொண்டே வருகின்றோம். அதனுடைய அகல நிகழ ஆராய்ச்சி எல்லாம் செய்து கொண்டே இருக்கின்றோம். எத்தனை விதமான கிரக இணைவுகள், எத்தனை விதமான ரகசியங்கள் அதிலே ஒளிந்து இருக்கிறது என்பதை தொடர்ந்து கேட்ட அன்பர்களுக்கு புரியும். இனிமேல் கேட்கின்ற அன்பர்களுக்கு இதிலே சொல்லுகின்ற அந்த பகுதி இனிமையாக இருக்கும். இப்பொழுது ஏழாம் பாவத்திலே ஏழாம் அதிபர் 3, 6, 8, 12 நீச்சம் பெறக்கூடாது. திருமணம் நடக்காது. கால தாமதமான திருமணம் ஆகும். கும்ப லக்னம் சூரியன் சனி சாஷ்டாங்கமாக நிற்க கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும். சனி தோஷம். லக்னம் அல்லது ராசிக்கு 2, 4, 7, 8 சனி நிற்க அல்லது பார்வை பெற 30 வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். கண்டன யோகம். சுக்கிரன் மற்றும் சனி கூடியிருக்க பொருளாதார ஏற்றம் உண்டு. 2, 6, 7, 8, 12 இருந்தால் கலஸ்திர தோஷம், திருமணம் தடைபெறும், இல்லற பிரச்சனை ஏற்படும். சுக்கிர தோஷம். சுக்கிர தோஷம் யாராருக்கெல்லாம் வரும் என்பதை இந்த பதிவுகள் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். மேஷத்திலே நீச்ச சனி மற்றும் சுக்கிரன், கன்னியிலே நீச்ச சுக்கிரன் மற்றும் சனி கூடியிருக்க கடுமையான கலஸ்திர தோஷம். ஆறாம் அதிபர் 8லே நிற்க, 12ஆம் அதிபர் 8லே நிற்க கடுமையான கலஸ்திர தோஷம். 7லே சூரியன் செவ்வாய், ஏழாம் அதிபர் நீச்சம் பெற்று மோசமான தசாபுத்தி நடந்தால் கலஸ்திர தோஷம் உண்டாகும். 7லே சூரியன் கேது, ஏழாம் அதிபர் 6, 8, 12 மறைந்தால் கலஸ்திர தோஷம் உண்டாகும். ஏழாம் அதிபதியை சனிபதி சனி பார்க்க கலஸ்திர தோஷம், இருதார தோஷம் உண்டாகும். சனி தோஷம் உடையவர்களுக்கு கலப்பு திருமணம் அல்லது குறைந்த அதிக வயது உடையவுடன் திருமணம் நடைபெறும். லக்கணத்தில் ராகு, 7லே கேது, 12லே சூரியன் நிற்க சர்ப்பதோஷம், சர்ப்ப சாந்தி செய்து சூரியனை வழிபட்டால் குறைகள், குறுக்கீடுகள், தடைகள் விலகும், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வரும். நாளைய தினம் திருமணம் நடைபெற என்னென்ன கிரக அமைப்பு இருக்க வேண்டும், திருமணம் நடைபெறாது என்றால் அதற்குரிய கிரகங்கள் என்ன, திருமணம் நடைபெறுகின்ற காலம் என்ன என்பதை நாளைய தினம் இதே பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 30 ஆண்டுகளுக்கு பிறகு சந்திக்கும் சனி சுக்கிரன் சமசப்தம யோகத்தால் பலன் பெறும் ராசிகள். சுக்கிரன் ஏறத்தாழ மாதத்திற்கு ஒரு முறை தன்னுடைய பெயர்ச்சியை நடத்தி கொண்டே இருப்பார். ஆனால் சனி 2.5 வருடத்திற்கு ஒரு முறை தன்னுடைய பெயர்ச்சியை பெறுவார். இந்த காலகட்டங்களிலே சனி மற்றும் சுக்கிரன் இருவரும் இணைந்து சமசப்தமமான ராஜயோகத்தை இப்பொழுது உருவாக்க உள்ளனர். இதன் காரணமாக 3 ராசிக்காரர்கள் கையிலே பணம் குவிய போகிறது. அதை குறித்து இந்த பதிவிலே இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். சமசப்தம யோகம் வேத ஜோதிடத்தின்படி நவகிரகங்கள் குறிப்பிட்ட கால இடைவெளியிலே நகர்ந்து கொண்டே இருக்கின்றன. அப்பொழுது அவை பிற கிரகங்களோடு இணைந்து சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்குகின்றன. அந்த வகையிலே அக்டோபர் 11ஆம் தேதி அன்று சனி மற்றும் சுக்கிரன் இருவரும் இணைந்து சம சப்தம யோகத்தை உருவாக்குகின்றனர். ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் இந்த யோகத்தின் காரணமாக 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலே அதிர்ஷ்டம் பிரகாசிக்க உள்ளது. அதை குறித்து இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே makaram.
மகர ராசிக்காரர்களுக்கு சமசப்தம யோகம் பல வழிகளில் நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த யோகத்தால் உங்கள் ஆற்றல், தைரியம், வீரியம் அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஏற்கனவே வணிகம் செய்து வருபவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். நிதி நிலைமை வலுப்பெறும். வேலையிலே இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகள் வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் புதிய வீடு, புதிய வாகனம், புதிய சொத்து அல்லது ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். பணி இடத்திலே கொடுக்கப்படும் வேலைகளை வெற்றிகரமாக முடித்து காட்டுவீர்கள். அடுத்தது mithunam. mithunam சமசப்தம யோகத்தால் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் தொடங்க இருக்கிறது. உங்கள் வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். வேலை மாற்றம் விரும்பியவர்களுக்கு நல்ல இடத்திலே வேலை கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை கிடைக்கும். கடின உழைப்பும் திறமையும் பாராட்டப்படும். அரசு வேலைகள் அல்லது போட்டித் தேர்வில் தயாராகி வருபவர்களுக்கு வெற்றிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழிலதிபர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள். சிறிய அளவிலே தொழில் செய்து வருபவர்களுக்கு வணிகத்தை பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யும் வாய்ப்புகள் கிடைக்கிறது. அடுத்தது kumbam. கும்பராசிக்காரர்களுக்கு சம சப்தம யோகம் சாதகமாய் இருக்கும். இந்த காலத்திலே எதிர்பாராத நிதி ஆதாயங்களை அனுபவிப்பீர்கள். நீண்ட காலமாய் நிலுவையில் இருந்த பணிகள் முடிக்கப்படலாம். கடின உழைப்புக்கான பலன்கள் கிடைக்கும். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். பரம்பரை சொத்துக்களில் இருந்த நிதி லாபங்கள் கிடைக்கும். இதுவரை சந்தித்து வந்த உடல் நல கோளாறுகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் வேலை பார்த்து வருபவர்களுக்கு தலைமை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டு பயணம் அல்லது வெளிநாட்டு தொடர்பான வேலைகளில் வெற்றி கிடைக்கும். முதலீடுகளில் இருந்த நல்ல லாபம் கிடைக்கும். வருமானத்திற்கான ஆதாரங்கள் திறக்கப்படும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, ஏற்கனவே 12 ராசிகளுக்கு அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் வெளியிடப்பட்டிருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் நன்மைகளையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அதிலே 4வது பகுதி என்று சொல்லப்படுகின்ற ஜோதிட ரகசியங்களை கற்பித்து ஜோதிடத்திலே உங்களை நிபுணத்துவமாக மாற்றி பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதியும் இதில் இருப்பது இதனுடைய சிறப்பு அம்சமே. நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்குரிய பொதுபலனையும் 27 நட்சத்திரங்களுக்குரிய தனிபலனையும் எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக 12 ராசிகளுடைய பலாபலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிரபலங்களால் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தைரியம் கூடுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அரசால் ஆதாயம் உண்டு. உங்களால் மற்றவருக்கு பயனடைவார். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது தைரியம் கூடுகின்றன. ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள், கவனம் தேவை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினரும் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது வேற்றுமத்தோர் உதவுவார். வியாபாரத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மூத்த அதிகாரிகள் முக்கிய அறிவுரைகளை தருவார்கள். இனிமையான நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவரவர்கள் போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கும் முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை சிலருக்கு வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உடனுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சேர்ப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர் ஒத்தாசையாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார். கனவு நனவாகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகின்ற நாள். dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கை, ஜாக்கிரதை, கவனம், பொறுப்பு இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சித்தர்கள் வழிபாடு, மகான்களுடைய வழிபாடு, குறிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய சந்திராஷ்ட தின கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்.
பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வார். மனைவி வழி உறவினராக மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும். நான் உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவு. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகளும் முடிகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் அளவுடன் பழகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க முடியாமல் திணறுவீர்கள். குடும்பத்தில் உள்ள யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அவசரப்பட்டு அடுத்தவர்களை விமர்சிக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரியுடன் அளவுடன் பழகுங்கள். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காத விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.